ஹாய், உங்கள் Ride with me Vani. சுண்டக்கானாலே எல்லாருமே வந்துட்டு அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த சுண்டைக்காயை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே திரும்ப திரும்ப வந்து சுண்டைக்காயில் எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்க அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் பாருங்கள், கொத்து கொத்தாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒருத்தர் கைப்பட அப்படியே வந்து நம்ம கார்டன்லேருந்து பறித்தது. அந்த இதை கொத்து கொத்தாக இருக்கிறத ஃபுல்லாக ஆஞ்சு இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்படியே பறித்ததுமே நான் வந்து இந்த ரெசிபி பண்ணுறேன். இந்த நம்ம காம்பை விட்டு ஆஞ்சதை ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்துட்டு இடிகளில் போட்டு சும்மா ஒரு 4 தட்டு தட்டினாலே போதும். அதை லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணால் போதும். இந்த மாதிரி அதில் சீடுகள்லாம் போயிடக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஓப்பன் பண்ணுற அளவுக்கு மட்டுமே தட்டிக்கிட்டால் போதுமானது. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன்.
கொஞ்சமாக எண்ணெய் இந்த ஸ்பூனில் 3.5 ஸ்பூன் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கணும். ஒரு 3 பூண்டு பல்லை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீத்தி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 சொலை சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 4 சொலை அளவு புளி ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா அது பாதி இந்த கலர் சேஞ்ச் ஆகி வர்ற ஸ்டேஜில் ஒரு 10 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே வறுபட்டு பார்த்திங்களா, உளுந்து ஒரே மாதிரி வந்து வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஃப்ளேவரும் அருமையாக வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதை நான் மிக்சி ஜார்லையே மாற்றி வச்சுக்கிறேன்.
அதே ஃப்ரை பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் தட்டி வச்ச இந்த சுண்டைக்காயை ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த சுண்டைக்காயை வதக்கி விட்டுக்கிறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். அப்போ தான் இது வந்து ஈவனாக எல்லா சுண்டைக்காயுமே வந்து வதங்கி வரும். இப்போ அதோட கலர் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆயிடணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த சுண்டைக்காயை நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயிலேயே வதங்கி, அதாவது குக்காகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பக்காவாக வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஆறட்டும்.
இது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக சீரகம், ஒரு கையளவு தேங்காய் சில்லு, உப்பு தேவைக்கு. இதை குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. சுண்டக்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம போட்ட அளவுகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உடலில் வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கணும் அப்படின்னா சுண்டைக்காயை வந்து அதிகம் சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதிக மருத்துவ குணம் கொண்டது இந்த சுண்டைக்காய். அதை பற்றியும் நம்ம தெளிவாக வந்து நம்ம சேனலில் வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் சுண்டைக்காயை சுண்டைக்காய் வத்தலாவோ அல்லது சுண்டைக்காய் காரக்குழம்பா வச்சு கொடுக்கும் பொழுது அதை எடுத்து ஒதுக்கி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் எடுத்து சூடான சாதத்தில் வச்சு பிணைஞ்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.